அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அதுவும் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இணைகிறாரு. சூரியனோடு இணையும் புதனால் சரியாக 6 நாட்களில் உங்களுடைய விதி மாறக்கூடிய ஒரு தருணமா மகர ராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பாக இன்றைய நாள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் தனுசு ராசியில் சுக்கிரனும் செவ்வாயும் மகரத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் முன்னேற்றங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று தெரிந்து கொள்வோம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் ஒளி பொருந்திய புதன் வித்தைக்கு அதிபதியாக சொல்லப்படுகிறார். அறிவால் எதிரிகளை பந்தாடும் வீரியத்தையும் தருகிறார். மிதுனமும் கன்னியும் அவரது ராசிகள். நட்பை கொண்டாடுபவர் என்பதால் காலச்சக்கரத்தின் 3 மற்றும் 6ஆம் இடம் புதனுக்கு தரப்பட்டது. ஒரு ஜாதகத்தில் புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் கல்வி கல்லாமல் பாகம் புகட்டும் அளவிற்கு, அதாவது அவரிடமிருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அத்தனை நுட்ப அறிவை புதன் கொடுப்பாரு. புதனுடைய வலுவை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப நம்மளுடைய வாழ்வையும் அமைத்துக் கொள்ளும் வழியும் நமக்கு கிடைக்கும். புதன் அறிவு சுடர் தருபவர். அதாவது நம்மளுடைய ஒவ்வொருவருடைய வாழ்விலும் படிப்பு ஸ்தானம் என்பது இரண்டாம் பாவம். இந்த இரண்டாம் பாவம் என்பது ஆரம்ப கல்வியை குறிக்கும். நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிப்பது. ஐந்தாம் பாவம் மேல் கல்வியையும் ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது. இந்த ஸ்தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் ஆராய்ச்சியும் சுடர் விட்டு பிரகாசிக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த புதன் பத்ர யோகம் என்ற மகா மாய யோகத்தை தருவதற்கு வல்லவர். பத்ர என்பதற்கு காப்பவன் என்றும் மாயை என்றும் பொருளுடையதாக உள்ளது. இந்த இரு பொருளுக்கும் பொருத்தமான தேவதையான விஷ்ணுவை குறிப்பதாகும். அப்படிப்பட்ட விஷ்ணு நவ கிரகங்களில் புதனுக்கு தனது ஆற்றலை கொடுக்கிறாரு. புதன் சுப தன்மையுடைய அழி கிரகம். இந்த கிரகம் இரட்டை தன்மையுடைய கிரகமாகும். தூது செல்வதற்கும் தரகு செல்வதற்கும் இந்த கிரகமே அடிப்படையாக உள்ளது. இவை கேந்திரங்களில் தங்கும் போது வலிமையாக செயல்படுகிறது. அப்படிப்பட்ட பஞ்ச மகாபுருஷ யோகங்களில் ஒரு தலையாய யோகம் இந்த பத்திர யோகம் என்பதாகும். சரி, இந்த பத்திர யோகம் அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது லக்னத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய லக்னம், சுகஸ்தானம், சப்தமஸ்தானம், கர்மஸ்தானம், அதாவது உங்களுடைய லக்ன பிரகாரம் 1ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம் மற்றும் 10ஆம் இடங்களில் புதன் அமர்வது அல்லது ஆட்சி உச்சம் பெறுவது இந்த பத்திரயோகம் என்கிறது. சில தருணங்களில் கேந்திரங்களில் பரிவர்த்தனை பெறும் இந்த பத்திரயோகம் செயல்பட்டு நற்பலன்களை வாரி வழங்கும். சுபகிரகங்களான வளர்பிறை சந்திரன் மற்றும் வியாழன் பார்வை செவ்வால் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இந்த பத்திரயோகம் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்க வல்லது என்று பார்க்கும்போது, இந்த கிரகம் கொடுக்கக்கூடிய மிகவும் புண்ணிய அறிவாற்றல் நிறைந்த பலனையும் பலருக்கு ஆலோசனை சொல்லும் அமைப்பாகவும் இருக்கும். இந்த யோகம் உள்ள சிலர் பிரபல ஆடிட்டராகவும் அக்கவுண்டிங் துறையிலும் சிறப்பாக பணிபுரிபவர்களாக இருப்பார்கள். அல்லது அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கேந்திரங்களில் புதன் அமர்ந்து வாக்கு வன்மையுடையவராக இருந்தால் ஜோதிடத்துறையில் சிறந்த ஜாம்பவானாக வலம் வருவார்கள் இவர்கள். நுட்பமான யாரும் தீர்க்க முடியாத அல்லது அறிய முடியாத பிரச்சனைகளை இனம் சொல்லும் ஜோதிடராகவும் தனக்கென தனி முத்திரையை கொண்டவராகவும் உள்ள அமைப்பை இந்த யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும். பத்திரயோகத்தால் தலை சிறந்த வக்கீல்களாகவும் வழக்குகள்ல வாதம் செய்யும் திறமையுடையவர்களாகவும் எந்த சிக்கலான வழக்குகளையும் தன் அறிவு திறமையால் வெற்றி கொள்ளும் நபராக இருக்கக்கூடியவர்கள். இந்த யோகம் நட்பு வட்டாரத்தை மிகவும் பெரிதாகவும் படித்தவர்களாகவும் பெரிய தொழில் அதிபர்களாகவும் இருக்க வைக்கும் அமைப்பை உடையதாக இருக்கும். இந்த பத்திரயோகமான மகா மாய யோகம் தரகு வேலையின் மூலம் அதிக லாபங்களை தரக்கூடியது. சூட்சமத்தை இவர்களுக்கு வாரி வழங்கும். ஷேர் மார்க்கெட்டில் தரகராக இருந்து பெரிய பெரிய வெற்றிகளை குவிக்கும் அமைப்பை புதன் அளித்தருவார். இவர்களுக்கு நகைச்சுவை வந்த கலையாகும். இங்கு அச்சுத்துறை, ஊடகத்துறை மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையிலும் பணி செய்யும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கும் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு யோகமாக இந்த யோகம் அமைகிறது. கணிதத்தில் கை தேர்ந்தவர்களாக உள்ள அமைப்பு இந்த பத்திர யோகத்திற்கு உண்டு. எழுத்துத்துறையில் தனக்கென்ன முத்திரைகளை பதிப்பவர்களும் இந்த பத்திர யோகம் உள்ளவர்களாகவே விளங்கக்கூடியவர்கள். இவ்வளவு மேன்மை பொருந்திய புதனுக்குரியவை என்ன என்று பார்க்கும்போது புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு, மலர் வெண்காந்தல், ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய 3 நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை. சுபகிரகங்கள்ல ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற ஒளித்தன்மை உடைய கிரகம். புதனுக்குரிய நிறம் பச்சை. உடலில் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது புதன். உலோகங்களில் பித்தளையையும், மொழிகளில் தமிழையும், கலைகளில் கணிதம், சிற்பம், ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை. ரத்தினத்தில் பச்சைக்கல் புதனுக்குரியவை.
புதனுக்குரிய தீபம் கற்பூரம். புதனுக்குரிய மறைவு ஸ்தானங்கள் லக்னத்திற்கு 3, 6, 8 மற்றும் 12. புதனுக்குரிய நாயுருவி கொண்டு ஹோமம் செய்தால் தோஷங்கள் கழியும். சுவைகளில் உவர்ப்பு சுவையையும் பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாத நாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் விளங்கக்கூடியவர் மகாவிஷ்ணு அதிதேவதை. ஒவ்வொரு ராசியிலும் அவர் ஒரு மாத காலம் இருப்பாரு. உபய ராசிகளான மிதுனத்திற்கும் கன்னிக்கும் உரியவர். தாமச குணம் மிகுந்தவர். கன்னி ராசியில் உச்சம் அடையும் புதன் மீன ராசியில் நீச்சம் அடைகிறாரு. ஒரே ராசியில் உச்சமடைந்து ஆட்சியும் பெற்று மூல திரிகோண பலமும் பெறுகின்றவர் புதன் மட்டுமே. அவருடைய தசை 17 ஆண்டுகள் நடக்கும். இந்த காலகட்டத்தில் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் சூரியனோடு இணைந்து மகர ராசியில் சஞ்சரிக்கிறாரு. அதாவது உங்களுடைய ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறாரு. மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி இருந்தாலும் கூட அது அவருடைய சொந்த இடம், ஆட்சி வீடு என்பதால் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனாலும் மிகவும் எச்சரிக்கையோடும் எதையும் திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டு விடாதீங்க. எது பேசுவதாக இருந்தாலும் எது செய்வதாக இருந்தாலும் யோசித்து ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவது மகர ராசி நேயர்களுக்கு மிக மிக நல்லது. மூன்றில் உள்ள ராகு உங்களுடைய செயல்களை சந்தோஷங்களை பூர்த்தி செய்து கொடுப்பாரு. நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறாருங்க. இதனால் மட்டும் ஒரு சில விஷயங்களை மேற்கொள்ளும் போது சற்று கவனமாக சிந்தித்து செயல்படும் போது முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. குறிப்பாக பெரியவர்களுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு உண்டாக இருக்குது. கணவன் மனைவி உறவுகள் சாதகமாக இருக்குங்க. ஒருவருக்கொருவர் ஆலோசிப்பதால் பிரச்சனைகளுடைய வீரியம் குறைந்து இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். தொழிலில் இருந்த தடங்கல்கள் விலக இருக்குது. ஆறுக்குரிய புதன் 12ஆம் இடத்தில் சஞ்சரித்தவர் தற்போது ஜென்ம ராசியில் ஜென்மத்தில் சஞ்சரிக்கும் சூரியனோடு இணைந்து சஞ்சரிப்பதால் நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. என்னதான் இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சுபகாரியங்களை முடிப்பதில் வரன் பார்ப்பது மிக மிக நிச்சயங்க. வரனை பார்த்து விசாரித்து நிச்சயிப்பது அவசியம். சற்று நிதானமாகவே செயல்பட வேண்டும். எவற்றிலும் அவசரப்பட வேண்டாம். காரணம், கிரகநிலைகள் அவ்வளவு அனுகூலமாக இல்லை. வழக்குகள் இருந்தாலும் தாமதமாகும். அவற்றை பற்றி கவலை வேண்டாங்க. பொறுமையாக இருப்பது மிகவும் நல்லது. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை வணங்குவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.